கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு காரியத்துக்கும் மனிதன் பிரயாசப்படுகிறான். இந்த நாளிலே தன்னுடைய வேலையில் முழுவதும் பகல் முழுவதும் பிரயாசப்படுகிறான். பகல் முழுவதும் மூட்டை தூக்குகிறான். பகல் முழுவதும் வண்டி இழுக்கிறான். பகல் முழுவதும் ஆட்டோ ஓட்டுகிறான். ஐடி இன்ஜினியர்கள் பகல் முழுவதும் ரா முழுவதும் பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். சிலருக்கு பலனே கிடைக்கவில்லை. எவ்வளவோ பிரயாசப்பட்டும் பலன் கிடைக்கவில்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் வானத்தையும் பூமி உலகத்தையும் படைத்தவர் சகலத்தையும் படைத்தார். காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், பறவைகள், ஊர்வன, கடல்வாழ் பிராணிகள் எல்லாவற்றையும் படைத்தார். மரம், செடி, கொடிகள் எல்லாவற்றையும் படைத்தார். ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு மிருகங்களுக்கும் ஆண்டவர் கலர் கலராக கொடுத்து எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருந்தார். ஒரு பறவை மட்டும், ஐயோ எல்லா பறவைகளும் மிருகங்களும் கலர் கலராக இருக்குதே, எனக்கு கலர் இல்லையே என்று சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டது. ஒரு நாள் என்ன செஞ்சது, கடவுள் எங்கே இருக்கிறார், அவரை தேடி நாம் போவோம் அப்படின்னு சொல்லி அது பிரயாசப்பட்டு பல மைல் தூரம் பறந்து பறந்து வருகிறது. ரொம்ப பறந்து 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 வந்துக்கிட்டே இருக்கு. மழை பெய்யுது, காற்றடிக்குது, புயல் வீசுது, இவைகளெல்லாம் கடந்து வருகிறது. ஆண்டவரை பார்ப்பதற்காக ஓடி வருகிறது. ஓடி வந்து ஆண்டவர்கிட்ட வந்து உட்காருது. கடவுளே, ஆண்டவரே, எல்லா பறவைகளுக்கும் விதவிதமான கலர்லாம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஒரு கலர் கொடுங்கப்பான்னு கேட்குது. பொழுது ஆண்டவர் சொல்கிறார், ஐயோ நான் இருக்கிற எல்லா பெயிண்ட்டு டப்பாவிலேருந்து எடுத்து எல்லா பெயிண்ட்டும் காலியாகிடுச்சே. சரி, இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு வந்திருக்கேன், இவ்வளோ முயற்சி எடுத்திருக்கேன், உன்னை நான் வெறுமையாக அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டப்பாலையும் உள்ள ஒரு பெயிண்ட்டை எடுத்து அந்த பறவை மேலே பூசினுச்சு. ஒவ்வொரு டப்பாவிலையும் எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் மீதி இருக்கு இல்லையா, அதை எடுத்து எல்லாத்தையுமே பூசினார் பாருங்க. அந்த கிளிக்கு பல வர்ணத்தை கொடுத்தார். அதான் பஞ்சவர்ண கிளி. கடவுள்கிட்டேருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட கிளியை எல்லாரும் பாராட்டுகிறார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே பேதுரு ராம் முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒரு மீனு கூட அகப்படலையே ஆண்டவரே அப்படின்னு சொன்ன. கடவுள் இல்லாமல், ஆண்டவருடைய துணை இல்லாமல் அவன் இரவு முழுவதும் பிரயாசப்படுகிறான். இன்றைக்கு மனிதர்கள் அப்படிதான். தேவனுடைய துணை இல்லாமல், தேவன் இல்லாமல் தன் மாம்சத்திலே பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் ஒரு மனிதன் ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 24லிருந்து 28வது வசனம் வரைக்கும் தியானம் பண்ணி பாருங்க. தன் மனைவி பிள்ளைகளெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு யாக்கோபு யாப்போக்கு நதிக்கரையிலே அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். இரவு முழுவதும் ஜெபிக்கிறான், ஜெபிக்கிறான், ஜெபிக்கிறான். கர்த்தரோடு போராடுகிறான், கர்த்தருடைய துணையோடு பிரயாசப்படுகிறான். முதலாவது தேவ தூதனை மேற்கொள்ளுகிறான். அவர் உடனே அடுத்தது பார்த்தார், ஆண்டவர் தேவ தூதனை அனுப்பின அதையே மேற்கொண்டானேன்னு சொல்லி அவனுடைய தொடையை தொடுகிறார். தொடையை தொட்டவுடன் தொடை எலும்பு, அதாவது இங்கிலீஷ் பைபிளில் ஆங்கில பதியத்தில் அவனுடைய தொடை ஹாலோ பிரிக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு அவனுடைய தொடை. அந்த மாதிரி நொண்டி நொண்டி நடந்தான். கர்த்தர் பார்த்தார், மனுஷனையும் அதாவது தேவதூதனையும் என்னையுமே மேற்கொண்டு விட்டாயே என்று சொல்லி கர்த்தர் அங்கே அவனை இஸ்ரவேல் என்று ஆசீர்வதித்தார். இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். நீங்களும் நானும் யாக்கோபை போல பிரயாசப்பட்டு நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறீர்களா? கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. பிரயாசப்படுகிறது நல்லது, ஆனாலும் தேவனே உம்முடைய உதவியோடு, உம்முடைய கரத்தோடு, உம்முடைய ஒத்தாசையோடு நாங்கள் பிரயாசப்படும் போது ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் உம்மிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்தியும், அவர் வியாதி பலவீனங்களுக்கெல்லாம் விலக்கி பாதுகாத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.